வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். யாழில் யுவதி கட்டி வைத்து தாக்கப்பட்ட விவகாரம் சற்று முன் வெளியான மேலதிக தகவல். யாழில் யுவதியை கட்டி வைத்து சித்திரவதை செய்த நபர்கள். யாழ் சுதுவெல்லை பிரதேசத்தில் மனநிலை சரியில்லாத ஒரு பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து சித்திரவதை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பிலான காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. பெண்ணை தாக்கியவர்கள் கஞ்சா மற்றும் மாவை போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பெண்ணை தாக்கியவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் எனவும் பொதுமக்களை அச்சுறுத்தி வாள்வெட்டுகளையும் மேற்கொண்டு வருபவர்கள் எனவும் கூறப்படுகின்றது. இந்நிலையிலேயே அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட யுவதியை கட்டி வைத்து சித்திரவதை செய்த காணொளி வெளியான நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்தி இணைந்திருங்கள். நன்றி.